எல்லாமே இருக்கு, அட்டகாசமா இருக்கு, குறைந்த விலையில் இருக்கு, நிறைந்த தரத்தோட இருக்கு. அது நம்ம kudavasal ஆப்பிள் சூப்பர் மார்க்கெட்ல இருக்கு.
மிக பிரம்மாண்டமாய் Apple super market A C.
அரிசி ரகங்கள், ஆயில் வகைகள், செக்கு எண்ணெய் ரகங்கள், அனைத்து வகையான தானிய வகைகள், ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ், பிஸ்கட்டுகள், சாக்லேட் வகைகள் அத்தனையும் கிடைக்கும் இடம்
மிக பிரம்மாண்டமாய் Apple super market A C.
Perfume வகைகள், body spray, cool drinks, ice cream, baby foods, children food, detergent பொருட்கள், பூஸ்ட் மற்றும் ஹார்லிக்ஸ் போன்றவைகள் வாங்க
மிக பிரம்மாண்டமாய் apple super market A C.
Kitchen appliances, glassware, plastic பொருட்கள், பெல்ட் மற்றும் மணி பர்சுகள், வாட்சுகள், வால் கிளாக்குகள், ஸ்டேஷனரி பொருட்கள், சன் கிளாஸ் ரகங்கள், gold covering articles, baby toys, baby gift பொருட்கள் என அத்தனையும் வாங்க
மிக பிரம்மாண்டமாய் Apple super market A C.
மளிகை, cosmetics, dry fruits, gift articles, toys, kitchenware, stationery, school bag, covering பொருட்கள், ஃபேன்சி பொருட்கள் என அத்தனையும் வாங்க
மிக பிரம்மாண்டமாய் apple super market A C.
L F road, சுண்ணாம்பு பாளையம் தெரு, kudavasal.